Hello all, Namaskar. இன்னைக்கு டாபிக் Inclusive Education அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கோம். சிபிஎஸ்சி ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறது இப்போல்லாம் inclusive education is part of academic curriculum அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா குழந்தைகளையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணி கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ண வேண்டியது தான் Inclusive Education அப்படின்னு அர்த்தம். அப்போது புரியலையே, இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா, ஒரு சொசைட்டிலேருந்து 40 குழந்தைகள் விதவிதமான சர்க்கம்ஸ்டான்சஸ்லேருந்து ஒரு கிளாஸ்க்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 40 குழந்தைகளில் 10 குழந்தைகள் அது புக்கை அதே எடுத்து தானே படிக்கும், தானே எழுதும், தானே தன் ஹோம்ஒர்க்கை முடிச்சுக்கும், அது கிளாஸில் தானே கவனிச்சுக்கும், கவனின்னு யாரும் சொல்ல வேண்டாம். 10 குழந்தைகள் ஓகே படிக்கும், படி படின்னு சொன்னால் படிக்கும், அதுக்காக கொஞ்சம் பொறுப்பு இல்லை, ஆனால் சொன்னால் கேட்டுட்டு பண்ணிடும். 10 குழந்தைகள் நீங்கள் தலைகீழ நின்று டீச்சர் தண்ணி குடிங்கோ, அது புக்கை தொடாது, எழுதாது, படிக்காது, அதுக்கு படிப்பு வேப்பங்காய். இன்னொரு 10% இல்லை 10 குழந்தைகள் லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸில் இருப்பாள். இவ இந்த 3 கேட்டகரிலையும் வரமாட்டா, லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸில் இருப்பாள். என்னென்னா டிஸ்லெக்ஸியா இருக்கலாம், டைஸ்கால்குலியா இருக்கலாம். அப்படின்னா கணக்கு மட்டும் அவளுக்கு புரியாது, மற்ற சப்ஜெக்ட்லாம் நன்னா வரும், லாங்குவேஜ் எல்லாம் பிரமாதமாக பண்ணுவாள், கணக்கு மட்டும் வராது. கவர்மெண்ட் அதுக்கு தனி சர்டிஃபிகேட் கொடுக்கறது. நீங்கள் 10வது கணக்கு பரீட்சை இல்லாமையே பாஸ் பண்ண வைக்கலாம் கம்ஃபர்டபுளாக. அதை போட்டு முறுக்கி திருக்கி கணக்கு படிக்க வச்சு பாஸ் பண்ண வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் டாக்டர்கிட்ட கூட்டின்னு போய் இது டயஸ்கால்குலியா தான் அப்படின்னு தெரிஞ்சிடுத்துன்னா கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேஷன் வாங்கி சிபிஎஸ்சி போர்டுக்கு முன்னாடியே சப்மிட் பண்ணிட்டாக்கா 10th வரும்பொழுது அந்த குழந்தைக்கு கணக்கு இல்லாமல் கூட பரீட்சை வைப்பாள். இந்த மாதிரி ADHD, இந்த மாதிரி பல வகையான லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிற குழந்தைகள். இது அடுத்த 10 குழந்தைகள். ஏன்னா 10 குழந்தைகள்ங்கிறெல்லாம் இப்போல்லாம் கிளாஸில் நிறைய குழந்தைகள் இருக்கா. அந்த மாதிரி இந்த 40 குழந்தைகள், 4 5 6 வகையான இந்த 40 குழந்தைகளுக்கும் படிப்பு சொல்லிக் கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கிடைக்க பண்ண வைக்க வேண்டியது தான் Inclusive Education. எல்லாரும் 40 பேரும் தான் ஃபீஸ் கட்டுறா, 40 பேருக்கும் தான் அந்த டீச்சர் சொல்லித்தரா. நான் ஒரு டீச்சர், 40 பேருக்கும் நான் சொல்லித்தரேன். அப்புறம் என்ன கிடைக்க பண்ண வேண்டியது? நான் என்ன பாதி பேர் காது பற்றிக்கோங்க நான் சொல்கிறேன். காதில் வாங்கிட்டு படித்து உருப்படுறதும் உருப்பாததும் அந்த குழந்தை கையில் இருக்குது. உருப்படலைன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் அப்படி அது இன்க்ளூசிவ் கிடையாது.
அப்போ என்ன அர்த்தம்? சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீங்கள் பாடம் எடுத்தாலும் எடுக்காலும் படிச்சிடுறதா ஒரு 10. அந்த குழந்தைகளுக்கும் கல்வி முக்கியம், கல்வி கிடைக்க பண்ணணும். கொஞ்சம் புஷ் பண்ணால் படி படின்னு உக்காந்தா பேக்கப்பில் ஒருத்தர் இருக்கான்னு தெரிஞ்சால் தூண்டுகோல் தார்குச்சி போட்டுட்டே இருந்தால் படிக்கிறதா 10. அந்த குழந்தைகளுக்கும் கல்வியை கிடைக்க பண்ணணும். ஓகே, நீ தலைகீழாக நின்று நான் தான் புக்கை தொட மாட்டேன்னு வச்சுட்டு இருக்கேனே, நீ என் கையில் புக்காக திணிக்க தான் முடியும், உன்னால் என்னை படிக்க வச்சிட முடியுமா அப்படின்னு ஒரு 10 இருக்குது பத்தேலா கிளாஸில். நான் ஃபிசிக்கலாக தான் உட்காந்துருப்பேன், என் மைண்டு எங்கேயோ கிரிக்கெட் கிரவுண்டில் தானே இருக்கும், என் மைண்ட் எங்கேயோ சினிமா தேட்டர்லன்னா இருக்கும், என் மைண்டு என்ன நேற்று நான் பார்த்த கார்ட்டூனில் தானே இருக்கும் அப்படின்னு உட்காந்துருக்கு பார்த்தீங்களா. அந்த 10க்கும் படிப்பு கிடைக்க பண்ணணும். இந்த 3 கேட்டகரியிலையுமே இல்லாமல் naturally direct of chalk and talk மெத்தடில் பாடம் எடுத்தால் புரியாது அப்படிங்கிற குழந்தைகள் இருக்கா பார்த்தீங்களா, அந்த குழந்தைகளுக்கும் கல்வியை கிடைக்க பண்ணணும். இந்த எல்லா கேட்டகரியில் இருக்கிற குழந்தைகளுக்கும் படிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக சொல்லி கொடுக்கறதுக்கு பேர் தான் இன்க்ளூசிவ் எஜுகேஷன். இப்போ இந்த இன்க்ளூசிவ் எஜுகேஷனுங்கிறத வெஸ்டர்ன் வேர்ல்டில் நீங்கள் பார்த்தேன்னாக்கா மரியா மாண்டசரி அப்படிங்கிறவா தான் கண்டுபிடிச்சி இன்க்ளூசிவ் எஜுகேஷனில் ஃபிசிக்கலி சேலஞ்சு, லேர்னிங் டிசபிலிட்டிஸ் எல்லாரையுமே ஒரே கிளாஸ் ரூமில், மெயின் ஸ்ட்ரீம் கிளாஸ் ரூம்லேயே, அவளுக்குன்னு தனி ஸ்கூல்லாம் இல்லாமல் மெயின் ஸ்ட்ரீம் கிளாஸ் ரூம்லேயே அவளை இன்க்ளூட் பண்ணி அவளுக்கும் சேர்த்து சக்ஸஸ்ஃபுல்லி டெக்னிக்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி பாடம் எடுத்தான். ஓகே, இப்போ இது என்ன, எப்படி அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சுன்னா, எல்லா குழந்தைகளும் பாடம் கற்றுக்கும் பொழுது எந்த குழந்தைகள் வீக்காக இருக்கோ அந்த வீக்கான குழந்தைகள் ஸ்ட்ராங்கான குழந்தைகள்கிட்டேருந்து பாடம் கற்றுக்கும் பொழுது அங்கே அந்த ரேப்போ, அந்த கம்பேஷன், நிறைய குவாலிட்டிஸ் குழந்தைகளுக்குள்ளே வளர்றது அப்படிங்கிறத மரியா மாண்டசரி கண்டுபிடிச்சா. அவள் பேரில் தான் இப்போ ஊர் பூரா மாண்டசரி மாண்டசரின்னு ஸ்கூல் நடத்துகிறா பற்றிலா, இந்த மரியா மாண்டசரி பேரில் தான் நடத்துகிறா. அப்படின்னா அவளோட ஃப்ரான்ச்சைஸ்லாம் இல்லை, மாண்டசரி மெத்தடுங்கிறத அப்படி காமிக்கிறான். சரி, இப்போ நம்ம இந்தியன் சிஸ்டமில் நீங்கள் எடுத்துட்டேன்னாக்கா நம்மளோட பாட்டசாலா அப்படிங்கிறது அந்த காலத்தில் அப்படி தான் நடந்திருக்கு, இன்க்ளூசிவ் எஜுகேஷனாக தான் நடந்திருக்கு. வீவர்ஸோட குழந்தைகளுக்கு அவளுடைய பீக் ஆஃப் ஒர்க் இருக்கிற டைமில் அவளுக்கு வந்து நமக்கு சம்மர் ஹாலிடேஸ், லாங் ஹாலிடேஸ் கொடுக்குற மாதிரி அப்போ அவளுக்கு, விவசாயி குடும்பத்துலேருந்து வந்து படிக்கிற குழந்தைகளுக்கு அறுவடை டைமில், ஏன்னா அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் தேவைப்படுவாங்க வயல்லன்ட்டு, அந்த டைமில் லாங் ஹாலிடேஸ், ஆனுவல் ஹாலிடேஸ் கொடுத்துருக்கா. அவளுடைய படிப்பு சொல்லி கொடுக்கறதே அவளுக்கு அந்த வாத்தியார்கள் எப்போ பண்ணுவான்னா, அந்த குடும்பத்தில் இருக்கிற வேலைகளை முடிச்சுட்டு அப்பா அம்மாவுக்கு உதவி பண்ணிட்டு அந்த குழந்தைகள் பாடசாலாவுக்கு படிக்க வரும் ஒரு குறிப்பிட்ட டயத்தில். எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே டைம், நான் என் டைமை மாற்றிக்க மாட்டேன், நான் ஃபிக்ஸ் டைம் பண்ணுவேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாடசாலாலாம் அந்த காலத்தில் இல்லை. எல்லா குழந்தைகளுக்கும் படிப்பு முக்கியம். அந்தந்த குழந்தை எப்பப்போ அது வீட்டில் ஃப்ரீயாக இருந்தோ அப்பப்போ அது ஃபிக்ஸ் வாத்தியார்ட்ட டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து பாடசாலாவில் படிச்சுட்டு போகும். இதுதான் நம்மளோட ஏன்ஷியன்ட் பாடசாலா மெத்தட். ஸோ இதுலேயும் இன்க்ளூசிவ் இருந்திருக்கு, நம்மக்கிட்ட ஒரிஜினலாகவும் இருந்திருக்கு. நம்ம இப்போ இங்கிலீஷ் எஜுகேஷன் தான் வசதின்னு தலையில் தூக்கி வச்சுட்டு இருக்கிற இங்கிலீஷ் எஜுகேஷன்லேயும் இன்க்ளூசிவ்னஸ் இருக்குது. எங்கே இருந்தாலும் நான் பண்ண மாட்டேன்னு உட்காந்துருந்தா அப்போ அது டீச்சர் தப்பு தான். இப்போ கூட ரசிகா கொஞ்சம் நேரம் முன்னாடி பேசினா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், Inclusive Education இங்கே இந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் சரியாக இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு டீச்சரை கேட்டால், நீங்கள் ஃபெசிலிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணுங்க. Inclusive Education success ஆகணுன்னாக்கா நீங்கள் ஃபெசிலிட்டிஸ் அப்படியே அபண்டன்ஸாக கொடுத்துண்டே கேட்க கேட்க கொடுத்துட்டே இருந்தால் தான் எங்களால் முடியும் அப்படின்னு இருக்கா. அப்போ நான் சொன்னேன், ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்து அடிஷ்னல். ஓகே, ஒருத்தி பரதநாட்டியம் ஆடுறா அப்படின்னா அழகாக நல்ல காஞ்சிபுரம் பட்டு புடவையில் நல்ல கோபுரம் பார்டரில் டான்ஸ் ட்ரெஸ் தைச்சு அதுக்கு தலை அலங்காரம் முக அலங்காரம் எல்லாம் பண்ணி அதுக்கு ஒரு ஆடிட்டோரியம் புக் பண்ணி இன்விடேஷன் அடித்து 400 பேருக்கு கொடுத்து டான்ஸ் பண்ண வைக்கிறது, டான்ஸ் பார்க்க வைக்கிறது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அதுக்கு பேஸ் என்ன? அந்த பொண்ணுக்கு டான்ஸ் தெரிஞ்சிருக்கணும். இத்தனையும் பண்ணி டான்ஸ் தெரியாதுன்னா என்னத்துக்கு வருது? அப்போ என்னத்துக்கு பிரயோஜனம் அது? நீங்கள் அது மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுத்துட்டே போனாலும் உள்ளே இருக்கிற டீச்சர் Inclusive Education பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை அப்படின்னா அப்புறம் என்னத்துக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ்? நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு Inclusive Education கொடுக்க கொடுக்க தான் என்ன ஃபெசிலிட்டி எந்த குழந்தைக்கு தேவைங்கிறதே உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னோடய லைஃப்லேயே நான் இப்போ எல்லாருக்கும் வந்து Inclusive Education சொல்லித்தரணுன்னா வேப்பங்காயா கசக்குமான எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணுன்னா யாருக்குமே ஆடாடான்னு இருக்கும். சில சமயம் நமக்கு புரியாதப்போ கூட அப்படி இருக்கும். எனக்கு அப்படி இருந்தது. நான் வந்து ஒரு ஸ்கூலில் வேலை பார்த்தேன். எனக்கு என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர்ஸ்க்கு பாடம் சொல்லி கொடுக்கறது ஒரு ஹெட்டாக அப்போ அந்த ஸ்கூலில் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம்.
ஒரு பையன், அந்த ஊர் லோக்கல் தாதாவோட பையன், அவன் வந்து எனக்கு இதெல்லாம் ரொம்ப லைஃப் டைம் ஷாக்காக இருந்தது. பல்லுக்கு இடுக்கில் பிளேடு வச்சுட்டு வருவான் ஸ்கூலுக்கு. சின்னதாக பிளேடை கட் பண்ணிவிட்டு அதை பல்லுக்கு இந்த பக்கம் எங்கேயோ வச்சுப்பான். அவனுக்கு மட்டும் வாயில் கிழிக்கவே கிழிக்காதது. 10வது படிச்சது. அப்படி நாக்கால் நெமண்டி எடுத்துரும், அதுக்கு நாக்கும் கிழியாது. எடுத்து லாஸ்ட் பெஞ்சிலேருந்து ஃபஸ்ட் பெஞ்சுக்கு இப்படி வரும்போது தேய்ச்சிண்டே கையை வரும். பார்த்தா எல்லா குழந்தைகள் கையிலையும் கீறல் போட்டிருக்கும். எப்போ போட்டுது எப்படி போட்டுதுன்னே தெரியாது, போட்டுரும். இது எல்லாருக்கும் தெரியும். அப்போல்லாம் வந்து கிளாஸ் ரூமில் சிசிடிவி கேமரா கிடையாது. நான் இல்லை நான் இல்லைங்கும் எல்லாருக்கும் தெரியும். அந்த பிளேடு அப்போ அது எங்கே தான் வச்சுக்கிறதுன்னு யாருக்கும் தெரியல, எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அப்போ ஒரு நாள் அதுவே வந்து ஆமாம் நான் அங்கே தான் வச்சுட்டு பல்லுக்குள்ளே தான் வச்சுட்டுருக்கேன்னு ஏதோ சொல்லிடுத்து. அதுவே சொல்லிடுத்து பெருமைக்கு. அப்போ கண்டுபிடிச்சாச்சு. நான் அவள் பேரண்ட்கிட்ட கூப்பிட்டு பேசலாமான்னா ஹோம் ஃப்ரண்ட்லேருந்து தான் அது கற்றுக்கிறது. அப்புறம் என்னத்தை நம்ம அதை கூப்பிட்டு சொல்கிறது இல்லையா? அப்போது நான் என்னோடய சுப்பீரியர் ஜான் சார்னு இருந்தார், அவர்கிட்ட போய் சொன்னேன், சார் இந்த ஸ்கூலில் என்னால் வேலை பார்க்க முடியாது சார், இந்த குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியாது சார், இது ரொம்ப கஷ்டம் சார், இந்த குழந்தைகள் வந்து புரிஞ்சுக்கிற குழந்தைகள் இல்லை சார், இதுக்கு படிக்கவே வேண்டாம் சார் அப்படின்னு. அப்போ அவர் வந்து எனக்கு சொன்னார், நீங்கள் அவனுக்கு பாடம் சொல்லி கொடுங்க மேடம், அவனை படிக்க வைங்க, அதில் காமிங்க அவங்க திறமையை மேடம், அவனுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது நான் வேலையை விட்டே போகிறேன்றீங்க. அவனை வந்து வீட்டில் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி வீட்டில் இருக்கிற பேரண்ட்டை கூப்பிட்டு ஏன் உங்கள் பையனை பண்ணுறான் அப்படின்னு கேட்க முடியாது, கரெக்டு. நீங்கள் ஸ்கூலுக்குள்ளே அவன் தான் காலம்பரிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருக்கானே மேடம், உங்கள் கையில் தானே இருக்கான், கரெக்ட் பண்ணுங்க. நீங்கள் பிஎடெல்லாம் அதுக்கு தானே படிச்சிருக்கீங்க. படித்த பசங்க ஒபீடியன்ட் பசங்களுக்கு மட்டும் பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அது ஒரு சம்மட்டியால் அடித்த மாதிரி இருந்தது. இன்க்ளூசிவ் எஜுகேஷன் பேசுகிறோமே, அந்த குழந்தைகளும் இன்க்ளூசிவ் எஜுகேஷனுக்குள்ளே தானே வருது. So end of the year நான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பையனை நார்மல் பையனாக நார்மல் குழந்தையாக மாற்றினேன். ஓகே, ஏன்னா எல்லா முரடுக்குள்ளேயும் ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தைய தட்டி எழுப்பினா தானே அது குட்டி பாப்பாவாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இன்க்ளூசிவ் எஜுகேஷனுங்கிறது சில பேருக்கு புரியாத புதிராக இருக்கும். அதனால் இது வேண்டவே வேண்டான்னு நம்ம போயிடக்கூடாது. எல்லா குழந்தைகளுக்கும் கல்வியை சமமாக்கணுங்கிற எண்ணம் புத்தியில் வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா Inclusive Education பற்றி நமக்கான தேடல் பெருசாக இருக்காது. நம்மளே இன்னோவேட்டிவாக நிறைய பண்ணி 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 அந்த குழந்தைகளுக்கு நிறைய நல்லது பண்ணுவோம். வாழ்க்கையில் விளக்கேற்றுவோம் நம்ம. இது ரொம்ப ரொம்ப உன்னதமான உணர்வு. ஒரு ஒரு கிளாஸ் ரூமும் இன்க்ளூசிவாக தான் இருக்கணும். ஒரு ஒரு கிளாஸ் ரூமும் எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்காகவும் இருக்கணும். நாளைக்கு எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்னா என்னன்னு பார்க்கலாம். நமஸ்காரம்.